சிரமத்தின் இருளால் வாழ்வு நெருக்கமாகும் போது இறைத்தூதர் யூனுசுடைய வாழ்க்கையை பற்றி இறைமறை சொல்லக்கூடிய இந்த வசனத்தை கொஞ்சம் நினைவில் வையுங்கள்.
وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
யூனுஸ் கோபப்பட்டு தன்னை இறைவன் பிடிக்க மாட்டான் என எண்ணி கடலில் சென்று கொண்டிருக்கும் போது மீனுடைய வயிற்றில் அகப்படுகிறார். இருள் அவரை சூழ்கிறது. அவர் செய்த பாவத்தை அந்த சிரமத்திற்கு பிறகு எண்ணி பார்க்கிறார். இறைவனிடத்திலே, இறைவா, நான் அநீதம் செய்து விட்டேன், நீ பரிசுத்தமானவன், உன்னை தவிர வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை என்று தன் பாவத்தை தன் சிரமத்திற்கு பிறகு ஒப்புக்கொள்கிறார். இறைவன் என்ன செய்தான்?
فاستجبنا له ونجيناه من الغم.
இறைவன் அவருக்கு அந்த கேள்விக்கு பதிலளித்தான். அவரை அந்த சிரமத்திலிருந்து இறைவன் நீக்கினான். ஏன் இறைவன் இதை கூறுகிறான்?
وكذلك ننجي المؤمنين.
இப்படித்தான் இறை நம்பிக்கையாளர்கள் சிரமப்பட்டு தன் பாவத்தை இறைவனிடத்திலே ஒப்படைக்கும் போது இறைவன் அவர்களை பாதுகாப்பான்.